வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ ஒரு சட்னி அரைக்க போகிறேன். அது என்ன சட்னினா முருங்கைக்கீரை சட்னி அரைக்க போகிறேன். முருங்கைக்கீரை சட்னிக்கு என்னென்ன போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கவனமாக பாருங்கள் நான் என்னென்ன போடுறேன். இந்த சட்னி நான் 2-3 தடவை அரைச்சிட்டேன். நல்லாயிருக்கும், குழம்பே தேவையில்லை. இதே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நல்லா சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த சட்னி. சத்தியமங்கலத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம், வெறும் சட்னி அரைச்சி அதிலே சாதத்தை வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றோமே தவிர அது பொரியல் இதெல்லாம் எடுத்துக்க மாட்டோம். வெறும் சட்னினா அது நல்ல மருத்துவ குணம் அடைஞ்சு, அதனால் அது ஒன்றே தான் போட்டு நாங்கள் சாப்பிடுவோம். பீக்கங்காய் தோல் சட்னி செஞ்சோம்னா அதை தான் சாதத்தில் போட்டு அன்றைக்கி பிசைஞ்சு சாப்பிட்ருவோம். அதே மாதிரி தக்காளி சட்னி, எந்த ஒரு சட்னி நாங்கள் அரைச்சாலும் பருப்பெல்லாம் வறுத்து போட்டு ஒரு சட்னி அரைப்போம். அந்த சட்னியெல்லாம் வந்து வெறும் சட்னியே வச்சு நாங்கள் சாதத்தை சாப்பிட்டுக்கிறோம் தவிர பொரியல்லாம் தேட மாட்டோம். அதுக்கு பொரியல்லாம் வச்சு சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதே மாதிரி இது 2-3 தடவை இந்த சட்னி நான் பாட்டி அரைச்சிட்டேன். ரொம்பவே சுவையாக இருக்கும். அது உங்களுக்கும் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். நான் என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். வெறும் சட்னி தான் அரைக்கிறேன், பொரியல் எதுவுமே செய்யலை. இந்த முருங்கைக்கீரை சட்னி மட்டும்தான் அரைக்கிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். பாருங்கள், வானொலியை காய வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு. நிறைய அள்ளி போடக்கூடாது, இவ்வளவு தான் போடணும். ரெண்டையும் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் சீரகம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், அது பொங்குது பாருங்கள். நல்லா பொரியட்டும். ஏன் இந்த கரண்டி போட்டிருக்கிறேன்னாக்கா, இந்த சிலிக்கான் கரண்டி, நான் சில்வர் கரண்டி போட்டால் சவுண்டு வீடியோவுக்கு அதிகமாக சவுண்டு கேட்குது. அதனால் இந்த கரண்டி போட்டிருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், ஓரளவுக்கு இந்த அளவுக்கு செவந்து வரணும். செவந்து வந்த பிறகு வேறு பொருளெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு குடை மிளகா வச்சுருக்கேன். நான் குடை மிளகா போட்டு இந்த சட்னி அரைச்சி பார்த்தேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் குடை மிளகா போடுறேன். எல்லாமே அதில் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டேன், காஞ்ச கருவேப்பிலை. ஒரு 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். தக்காளி பழம் போடும்போது அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுருங்க, நல்லா வதங்கிடும். பாருங்க, கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் ஒரு கைப்பிடி புதினா தலையும் வச்சுருக்கேன். 2 தலையும் போட்டுக்கலாம். நல்லா அலசிட்டு போடுங்க.
ஒரு கைப்பிடி ஃபுல்லாக இல்லை பெருசாக ஒரு கைப்பிடி வந்து கீரை முருங்கைக்கீரை வச்சுருக்கிறேன். இது போட்டுக்கலாம். நல்லா அலசிட்டு வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரையை கடைசியாக போடுங்க, முதல்லே போட்டு வதக்கக்கூடாது. பாட்டி எப்படி போடுறேன்னோ அதை பார்த்துக்கோங்க. புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் போட்ட கொஞ்ச நேரம் சென்று முருங்கைக்கீரையை போட்டுருங்க. நான் கொஞ்சம் அதிகமாக செய்கிறேன், நீங்கள் எதையும் குறைச்சிக்கிறீங்கன்னா தக்காளி பழம்லாம் குறைச்சிக்கோங்க. ஒரு கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா ஒரு தக்காளி பழம் போடுங்க, ஒரு வெங்காயம் போடுங்க, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு போடுங்க. கடலைப்பருப்புலாம் நிறைய போட்டுறக்கூடாது, அந்த துவையல் வேறு, அது துவையல், இது சட்னி. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற சட்னி இது. முருங்கைக்கீரையை 4-5 விதமாக துவையெல்லாம் அரைக்கலாம், ரொம்பவே நல்லது. எல்லோரும் அந்த மாதிரி அடிக்கடி முருங்கைக்கீரை அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. சீக்கிரம் ஜீரணமும் ஆகும், குழந்தைங்களுக்கு நல்லா ஒரு சத்தான பொருளும் கிடைக்கும். எல்லாருக்குமே, பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே. புளியெல்லாம் போடாதீங்க. தக்காளி பழம் 3 போட்டிருக்கேன் இல்லையா, அதுவே கொஞ்சம் புளிப்பு சுவை கொடுக்கும். உங்களுக்கு புளி விருப்பம் இருந்தால் நல்லா புளிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சோண்டு புளி போட்டுக்கோங்க. ஒரு அரை நெல்லிக்காய் சைஸில் புளி போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே நீங்கள் தனி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் இல்லாட்டி வரமிளகா ஒரு 5 மிளகா போட்டுக்கோங்க. காரத்துக்கு உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். நான் வந்து இந்த சட்னிக்கு வந்து பூண்டு போடலை. உங்களுக்கு பூண்டு இஞ்சி போடாமல் நீங்கள் பூண்டு போட்டுக்கோங்க. ஏதோ ஒன்று தான் போடணும், ரெண்டையும் போடக்கூடாது. ரெண்டும் போட்டிங்கன்னா நம்மளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை வந்துடும். போடாதீங்க. ஏதோ ஒன்று போட்டுக்கலாம், இஞ்சி போடுங்க போதும். அது பெருங்காயம் சீரகம் எல்லாம் போட்டிருக்கேன் இல்லையா, அதனால் நான் பூண்டு போடலை. நல்லா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். முருங்கைக்கீரை கொஞ்ச நேரத்துலேயே முருங்கைக்கீரை வதங்கிரும். இந்த மாதிரி வதங்கின அப்புறம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், முருங்கைக்கீரை சட்னி ரெடி. அருமையாக ஒரு முருங்கைக்கீரை சட்னி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். அதை கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் இது மாதிரி செஞ்சுட்டு வெறும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சட்னி. ரொம்ப நம்ம உடம்புக்கும் சத்தும் கூட, சீக்கிரமாக ஜீரணமாக ஆகிரும். சாப்பிட்ட கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா பசிக்கும்.
அந்த மாதிரி சட்னி உங்களுக்கு நான் அரைச்சி காமிச்சிருக்கிறேன். அடுத்து இன்னொரு நல்ல ஒரு முருங்கைக்கீரையில் இன்னும் ஒரு துவையல் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்ட்டு. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இது கூட எதையுமே பொரியல் கிரியெல்லாம் சாப்பிடாதீங்க, வெறும் இந்த சட்னி மட்டும் வச்சு சாப்பிடுங்க. இதில் அத்தனை மூலிகை பொருளும் கலந்துருக்கேன். புதினா கலந்துருக்கிறேன், கொத்தமல்லி கலந்துருக்கிறேன், கருவேப்பிலை தழை, முருங்கைக்கீரை. இதில் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட பொரியல்லாம் வச்சு சாப்பிடாம வெறும் சோத்தில் இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.